Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி வந்து கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஒரு 5 டிப்ஸு, 4 டிப்ஸு பார்க்க போகிறோம். நம்ம காப்பி போட்டோம்னாக்கா ஃப்ளாஸ்க் இருந்தால் ஃப்ளாஸ்கில் காப்பி போட்டு வைக்கலாம். ஃப்ளாஸ்க் இல்லாதப்போ நம்ம ஒரு ஹாட் பாக்ஸ்லேயே வச்சு எப்படி இவ்வளோ சூடாக எத்தனை மணி நேரம் சூடாக இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா காப்பி போட்டு நல்லா சுட சுட சூடு பண்ணி நம்ம இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஹாட் பாக்ஸில் ஒரு தட்டு போட்டு ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்துக்கலாம். நான் சூடு பண்ணி நல்லா வச்சுருக்கேன். நல்லா கொதிக்க கொதிக்க சூடாக இதை எடுத்து ஒரு ஹாட் பாக்ஸ் எடுத்து அது மேலே ஒரு அந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கேன் இல்லையா, அதில் தட்டு போட்டு மூடி இது வந்து மூடி போட்டு ஹாட் பாக்ஸ் மூடி போட்டு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நல்லா அந்த சூடு நம்ம எப்படி வச்சோமோ அந்த சூடு அப்படியே இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நம்ம ஃப்ளாஸ்க் இல்லைன்னா இது மாதிரி நம்ம போட்ட உடனே காஃபி குடிக்க மாட்டாங்க. ஒரு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நம்ம திருப்பி கேஸ் வேஸ்ட் பண்ணாமல் சூடு பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம ஹாட் பாக்ஸ் ஒரு பவுல் ஊற்றி சூடாக இருக்கும். அந்த ரெண்டாவது டிப்ஸு, நம்ம நைட்டில் காராமணியோ மொச்சக்கோ கடலை மூக்கடலை எதுவும் ஊற வைக்கல நம்ம மறந்துட்டோம்னா காலையில் எழுந்து ஹாட் பாக்ஸில் அதை போட்டு எவ்வளோ தேவையை வச்சுட்டு சுடு தண்ணி கொதிக்க கொதிக்க வச்சு நம்ம ஹாட் பாக்ஸில் ஊற்றி நம்ம ஒரு 10 மணிக்கு சமையல் செய்ய போகிறோம். ஒரு 8 மணிக்கு நம்ம போட்டு வச்சோம்னா ஒரு 2 மணி நேரத்துலேயே சுடு தண்ணி போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். ஹாட் பாக்ஸில் நல்லா ஊறிடும். திருப்பி நம்ம எடுத்து நம்ம சமையல் பண்ணுறப்போ இது மாதிரி எடுத்து செய்துக்கலாம். மறந்துட்டோம்னா இது மாதிரி நைட் மறந்துட்டோம்னா காலையில் எழுந்து இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் நம்ம சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சு நம்ம எடுத்து செய்துக்கலாம். ரெண்டாவது டிப்ஸு. இது மூணாவது டிப்ஸு, பச்சை பயிர் நான் ஊற வச்சுருக்கேன். நைட்டு ஊற வச்சேன், இல்லை நம்ம காலையில் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நல்லா நைட்டெல்லாம் சாதம் ஊறிச்சுன்னா வடிகட்டிட்டு திருப்பி ஹாட் பாக்ஸில் நம்ம முளை வரணும்னா பச்சை பயிர் முளை கட்டுறதுன்னா காட்டன் துணியில் கட்டுவாங்க. காட்டன் துணி இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம ஹாட் பாக்ஸ்லேயே முளை கட்டிக்கலாம். இந்த மாதிரி ஹாட் பாக்ஸில் வச்சு நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் இருத்துட்டு சுத்தமாக தண்ணி இருத்துடணும். இருத்துட்டு இது மாதிரி ஒரு நைட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி முளை வந்துடும். நம்ம இது மாதிரி குழம்பு வைக்கிறதோ குழந்தைங்களுக்கு சுண்டல் பண்ணி கொடுக்குறதோ சாதம் செய்கிறதோ அது மாதிரி செய்துக்கலாம். இது மாதிரி ஒரு நைட் ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பச்சை பயிறு முளை வந்துடுங்க. நம்ம காட்டன் துணி தேவையே இல்லை. ஈஸியாக ஹாட் பாக்ஸ்லேயே இந்த மாதிரி மூடி வச்சோம்னா முளை வந்துடுங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ நீட்டாக ஒரு முளை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வேணும்னா இன்னும் ஒரு மதியம் வரல இல்லை சாயந்தரம் வரலையும் வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் நீட்டாக வரும். எல்லா பயிர் வகைகளும் இந்த மாதிரி நம்ம ஹாட் பாக்ஸ்லேயே செய்துக்கலாங்க. முளை வைக்க கட்டுறதுன்னு இந்த மாதிரி கட்டிக்கலாம். காட்டன் துணி இல்லாமல் வடிகட்டி வந்து நமக்கு ரொம்ப கரையை படிஞ்சிடும். ஹோல்ஸ் எல்லாம் அடைச்சிக்கணும். நம்ம டீயெல்லாம் வடிகட்டினோம்னா அதில் எப்படி போகிறதுன்னு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் கடாயில் ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சிருக்கேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்கட்டும்.
பேக்கிங் சோடா வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். விம் ஜெல் வந்து 2 டேபிள் ஸ்பூன் விம் ஜெல் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சாறு புழிஞ்சிட்டு நம்ம இதில் வடிகட்டி சேர்த்துக்கிட்டு போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம காப்பி டீ எல்லாம் போடுறோங்களே, அது உள்ளே வந்து ஹோல்ஸில் வந்து டீ எல்லாம் அடைச்சிக்கணும். நம்மளுக்கு அடைச்சின்னு சரியாக இறங்காது. இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி நல்லா கொதிச்சு மட்டும் எடுத்து நம்ம ஆறின மட்டும் இரும்பு நார் வச்சு தேய்ச்சிட்டோம்னா அதில் இருக்கிற ஹோல்ஸில் இருக்கிற கரைங்கெல்லாம் போயிடும். நம்ம வடிகட்டுறது ஈஸியாக இருக்கும். வடிகட்டுறதுக்கும் அடைக்காமல் அந்த ஹோல்ஸ் இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துருங்க. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க வச்சு எடுத்து, இல்லைன்னா ப்ரஷ் இருக்குங்களே, நம்ம பல் தேய்க்கிற ப்ரஷ் இருக்குங்க இல்லையா, அது புதுசு இருந்துச்சுன்னா அதை விட நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நான் இரும்பு நார்லேயே போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துருக்கேன். விம் சோப்பு எடுத்து போட்டு தேய்ச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், பளிச்சுன்னு இருக்குது. இது ஒரு நல்லா கால் தேய்ச்சி நல்லா எடுத்துகிட்டு க்ளீனாக பளிச்சுன்னு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம வடிகட்டோம்னா நல்லா இறங்கும். இந்த டிப்ஸும் பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.